உலகெங்கும் பரந்து வாழும் நம் தமிழ் உறவுகளுக்கும் நேயர்களுக்கும் இத்தகைய சந்தர்ப்பத்தை எனக்கு தந்த டான் தொலைக்காட்சி நிறுவனத்தாருக்கும் எனது மனமுவந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் இவ்வேளை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். எனது பெயர் அம்பலவாணர் ஸ்ரீஸ்கந்தராஜா. நான் கலைத்துறையில் ஏறக்குறைய 30 வருடங்களுக்கு மேல் பயணம் செய்து வருகின்றேன். எந்த நிலையிலும் உன்னை முன் வைத்தேன், எந்த சபையிலும் என்னை முன் வைப்பாய். செந்தமிழும் தேனும் கலந்தெடுத்து செங்கரும்பு பிழிந்து நல்ல சாறெடுத்து பைந்தமிழும் பல் சுவையும் கலந்து வைத்து படைத்திடுவேன் கவியமுது நான் உனக்கு. கவிதை என்றால் என்ன என்பதற்கு இலக்கணம் கூற நான் இங்கு வரவில்லை. அது எமது நோக்கமும் அல்ல. ஒன்று மட்டும் உண்மை, யானை பார்த்த குருடர்களைப் போல இன்றும் நாம் கவிதை இதுதான் கவிதை என எழுதி கொண்டிருக்கின்றோம். காலதேவன் தீர்மானிப்பான் எது கவிதை என்று. முதற்கண் கலைவாணிக்கு வணக்கம் சொல்வோம். செந்தமிழில் சொல்லெடுத்து தேன்சுவையில் குழைத்தெடுத்து பைந்தமிழில் பாத்தொடுத்து பாட வந்தேன் நான் உனக்கு. செந்தமிழில் சொல்லெடுத்து தேன்சுவையில் குழைத்தெடுத்து பைந்தமிழில் பாத்தொடுத்து பாட வந்தேன் நான் உனக்கு. வந்தனங்கள் தந்தையனை வாழ்த்தியருள் தாயே, வையகத்தில் நானுமுந்தன் புகழ்தனையே பாட. நாவினிலே வந்துரைவாய் நாயகியும் நீயே, நல்ல தமிழ் சொல்லெடுத்து தந்திடுவாய் நாளும். பூவிரியும் காவிரியில் பிறந்தவளே தாயே, பொங்கி வரும் வைகையிலே பூத்தவளும் நீயே. தென்பொதிகை உறைகின்ற செந்தமிழே வாராய், திக்கெட்டு முன்புகளை பாடுகிறேன் கேளாய். தென்பொதிகை உறைகின்ற செந்தமிழே வாராய், திக்கெட்டு முன்புகளை பாடுகிறேன் கேளாய். முச்சங்கம் தனில் வளர்ந்த முத்தமிழே தாயே, மூவேந்தர் வளர்த்தெடுத்த முதல் மகளும் நீயே. சிலையாக உனையெந்தன் சிந்தையிலே இருத்தி கலைவாணி தினமுன்னை நான் பாட வேண்டும். சிலையாக உனையெந்தன் சிந்தையிலே இருத்தி கலைவாணி தினமுன்னை நான் பாட வேண்டும். தமிழோடு விளையாடும் சிறுபிள்ளை நானே, தாயாக நீயிருந்து எனையாள வேண்டும். தமிழோடு விளையாடும் சிறுபிள்ளை நானே, தாயாக நீயிருந்து எனையாள வேண்டும். அடுத்து நானும் என் கவிதைகளும் என்ற தலைப்பின் கீழ். என் கவிதைகளைப் போலவே என் வாழ்க்கையும் மிகவும் இலகுவானவை, இலக்கணங்கள் ஏதும் இல்லாதவை, ஆனால் இனிமையானவை அல்ல. ஒரு கவிதையைப் போல எனக்குரிய இலக்கணத்தை நானே வகுத்து கொள்ளுகிறேன். ஒரு நதியைப் போல எனக்குரிய கரைகளை நானே செதுக்கிக் கொள்ளுகிறேன். எனக்குரிய தாலாட்டை கூட நானே பாடியபடி தூங்கியிருக்கிறேன். என் கல்லறை வாக்கியத்தை தானும் நானே எழுதி வைத்திருக்கிறேன். காலத்தை எழுதி முடிக்கும் முன்னமே கவிஞனை காலம் எழுதி விடுகிறது.
இன்னும் 2000 ஆண்டுகளுக்கு பின்னர் என் வழித்தோன்றல் ஒருவன் என் கவிதைகளை தோண்டி எடுப்பான். இன்னும் 2000 ஆண்டுகளுக்கு பின்னர் என் வழித்தோன்றல் ஒருவன் என் கவிதைகளை தோண்டி எடுப்பான். அவனுக்காக இதனை ஆவணப்படுத்துகிறேன். பூக்களாயின் அள்ளிச் சொரியுங்கள், முட்களாயின் எடுத்து எறியுங்கள், வசைகளாயின் அள்ளி வீசுங்கள், வாழ்த்துக்களாயின் மனதார வாழ்த்துங்கள். நான் நடந்து வருகிறேன், என் கவிதைகளோடு பாதம் நோக நான் நடந்து வருகிறேன். வார்த்தையாலங்களில் வர்ணயாலங்களில் நான் மனதை பறிகொடுப்பவன். மானிடத்தை நோக்கி என் பயணம் தொடர்கிறது. மாண்டு போகும் மனித வாழ்வைப் போல மனிதமும் மாண்டுவிடக்கூடாது. காலவெள்ளம் கடலில் கலக்கும் போது என் கவிதைகளும் கரையொதுங்கும். காலவெள்ளம் கடலில் கலக்கும் போது என் கவிதைகளும் கரையொதுங்கும். நான் நடந்து வருகிறேன் என் கவிதைகளோடு, பாதம் நோக நான் நடந்து வருகின்றேன். திலீபாஞ்சலி. திலீபனுக்குரிய நாட்கள் எதுவென்ற ஆனபடியால் திலீபனுக்குரிய அந்த ஒரு அஞ்சலியை நான் இங்கே சமர்ப்பணமாக சமர்ப்பிக்க விரும்புகிறேன். இதுவரை பார்த்தோம் மற்றவர் மரணத்தை, அன்றுதான் பார்த்தோம் எங்களின் மரணத்தை. இதுவரை பார்த்தோம் மற்றவர் மரணத்தை, அன்றுதான் பார்த்தோம் எங்களின் மரணத்தை. உண்மையில் அன்று இறந்தது நாங்கள், ஆனா ஏனோ உன்னை புதைத்தார். உண்மையில் அன்று இறந்தது நாங்கள், ஆனால் ஏனோ உன்னை புதைத்தார். சிதையில் தீமூட்டி உடலை எரிப்பர், நீயோ உயிரில் தீமூட்டி உன்னை எரித்தாய். சிதையில் தீமூட்டி உடலை எரிப்பர், நீயோ உன்னில் தீமூட்டி உயிரை எரித்தாய். சாவுக்கு பயந்த நாங்கள் உன்னை சாகவிட்டு பார்த்து கொண்டோம். சாவுக்கு பயந்த நாங்கள் உன்னை சாகவிட்டு பார்த்து கொண்டோம். சுதந்திர ஈழத்தை நாம் பார்க்க வேண்டும் என்பதற்காகவா உன் கண்களை நீ மூடிக்கொண்டாய்? சுதந்திர காற்றை நாம் சுவாசிக்கட்டும் என்பதற்காகவா உன் மூச்சை நீ நிறுத்தி கொண்டாய்? இந்த உலகிற்கு வேறு சூரியன்கள் இருக்கலாம், எங்களுக்கு நீதானே என்றும் இளம் சூரியன். சூரியனை இழந்தும் இந்த பூமி உயிர் வாழலாம், நீ இல்லாத ஈழத்தை எங்களால் அனுபவிக்க முடியவில்லை. இந்த மண்ணை இந்த இனத்தை நேசித்த உந்தனுக்கு நாங்கள் பட்டினி சாவைத்தானே பரிசளித்தோம். இந்த மண்ணை இந்த இனத்தை நேசித்த உந்தனுக்கு நாங்கள் பட்டினி சாவைத்தானே பரிசளித்தோம். உனக்கு வெறும் கண்ணீர் அஞ்சலி மட்டும் போதாது, நீ நேசித்த இந்த மண்ணை அன்றைக்கே காணிக்கை தந்திருக்க வேண்டும். உனக்கு வெறும் கண்ணீர் அஞ்சலி மட்டும் போதாது, நீ நேசித்த இந்த மண்ணை அன்றைக்கே காணிக்கை தந்திருக்க வேண்டும். கண்டவர்கள் சொல்லுங்கள், அன்று நடந்தது என்ன? கொலையா இல்லை தற்கொலையா? உன் எதிரியை கூட மன்னித்துவிடு, வஞ்சனையாக உன்னை வதை செய்து கொன்ற எங்களை மறந்தும் மன்னிக்காதே.
உன் எதிரியை கூட மன்னித்துவிடு, வஞ்சனையாக உன்னை வத செய்து கொன்ற எங்களை மறந்தும் மன்னிக்காதே. போர்க்களம் அதுதானே நீ வாகை சூட வேண்டிய இடம். ஆனால் நல்லூர் வீதியிலே ஏன் தொடுத்தாய் அறப்போரை? போர்க்களம் அதுதானே நீ வாகை சூட வேண்டிய இடம். ஆனால் நல்லூர் வீதியிலே ஏன் தொடுத்தாய் அறப்போரை? நீ நினைத்திருந்தால் துப்பாக்கி முனையிலேயே எதிரியை நிறுத்தியிருக்கலாம். நீ நினைத்திருந்தால் துப்பாக்கி முனையிலேயே எதிரியை நிறுத்தியிருக்கலாம். மாறாக உன்னோடு நீயே போரெடுத்து ஏன் வென்றெடுத்தாய் எங்கள் இதயத்தை? உன்னோடு நீயே போரெடுத்து என்று ஏன் வென்றெடுத்தாய் எங்கள் இதயத்தை? நன்றி, வணக்கம்.